ஒரு கார்ப்பரேட் மயமாக்கிறதுக்காக சட்டங்கள் கொண்டுவரப்பட்டிருக்கின்றனால பஞ்சாப், ஹரியானா, ராஜஸ்தான், உத்தரப்பிரதேசம், பெரும்பாலும் இந்த மாநிலங்கள், அப்புறம் இங்க கர்நாடகா, அதுல இருந்து கூட உழவர்கள் போய் கலந்துக்கிட்டாங்க. இப்போ இந்த போராட்டத்தை திரும்ப பெறும் பொழுது, போராட்டத்தை முடிவுக்கு கொண்டு வரும் பொழுது, இந்திய அரசு, modi தலைமையிலான அந்த அரசு வந்து வாக்குறுதிகளை கொடுத்தது. இந்த 3 வேளாண் சட்டங்களையும் நாடாளுமன்றத்தில் வைத்து நாங்கள் திரும்ப பெறுவோம். இன்னொரு முக்கியமான கோரிக்கை அவங்க என்ன சொன்னாங்கன்னா, அந்த விவசாயிகளுடைய விளைபொருளுக்கு, வேளாண் விளைபொருளுக்கு விலை நிர்ணயம் செய்யணும். அந்த விலை நிர்ணயத்துக்கு எம்.எஸ். சுவாமிநாதன், மறைந்த எம்.எஸ். சுவாமிநாதன் ஒரு அறிக்கை கொடுத்திருந்தார். என்ன அப்படின்னா, உற்பத்தி ஆகிற அந்த உற்பத்தி பண்ற செலவு பிளஸ் வந்து 1.5%, அதை விட 1.5% வந்து அதிகமாக வச்சு கொடுக்கணும் அப்படின்றது அவங்களுடைய பரிந்துரை. இப்போ இந்த பரிந்துரையை நாங்கள் ஏற்றுக்கிட்டு விவசாயிகளுக்கு விலை நிர்ணயம் இது செய்யணும், விலை நிர்ணயம் பண்றோம், அதுக்கான சட்டம் ஏற்கனவே இருக்கு, அதனால நாங்கள் வந்து அது தேவையில்லைன்னு சொல்லிட்டு இருந்தாங்க. ஆனா அதை வந்து சட்டமாக இயற்ற வேண்டும் என்பதுதான் எங்களுடைய கோரிக்கை.